தயிரோடெல்லாம் கலந்து நம்ம திரிபலா சூரணம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கழிச்சல் ஆகுதுன்னா அது நிற்க ஆரம்பிக்கும். அது மாதிரி அரிசி வடித்த முதல் நாள் கஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, அதுல திரிபலா சூரணம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா மலம் இருக்கும், அந்த கழிச்சல், அதாவது கழிச்சல் வந்து நிற்கும். ஸோ அதனால அனுமானம் மாறும் பொழுது சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அதான். இன்றைய காலகட்டத்தில் கை குழந்தைகள்ல இருந்து மலச்சிக்கல் இருக்கு. நிறைய மருத்துவர்கள் இன்னைக்கு மலச்சிக்கலுக்கு மருந்துகள் கொடுக்குறாங்க, குழந்தை மருத்துவர்கள் இல்லை வெளியில வந்து இதெல்லாம் வைக்கிறாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி நார்மலா நம்ம கருப்பு உலர்ந்த திராட்சை. ஸோ கருப்பு உலர்ந்த திராட்சையை வந்து எல்லாவற்றிற்கும் பெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு உலர்ந்த திராட்சை விதையோடு இருப்பது. ஏன் விதை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல அடிஷ்னலா ரிசர்வெட்டால் இருக்கு. ஆக்சுவலா இன்னைக்கு திராட்சைகள் விதைகள்ல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அது துப்பிடுறாங்க. ஸோ அதை இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அத்தியும் நல்ல ரிச் ஃபைபர் கண்டென்ட், அது மாதிரி அயன் கண்டென்ட்டும் வந்து இருக்கு. ஸோ இந்த அத்தியை என்ன பண்ணணும் அப்படின்னா 3 அத்தியை வந்து இரவு நேரத்துல நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ப்ரோபயோட்டிக் ஏதாவது ஒன்று எடுக்கணும். மோர் எடுக்கிறீங்களா, தயிர் எடுக்கிறீங்களா, அது ரொம்ப முக்கியம். அடுத்து பால் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ணணும்.
Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் குறித்த நம்மளுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ட்ரெடிஷ்னல் கேர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து dr rajalakshmi நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம்
டாக்டர்? இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த constipation, மலச்சிக்கல் பிரச்சனை தொடர்ந்து நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மலச்சிக்கலை சரி செய்யறதுக்கு என்ன மாதிரியான உணவு முறைகள் வீட்டில இருந்தபடியே நம்ம செய்யணும் அப்படிங்கறத எங்களுக்காக சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா. இன்னைக்கு எந்த நோயை நீங்க எடுத்தாலும் கேன்சர் வர எல்லாத்திற்கும் காரணம் வந்து என்னன்னா மலச்சிக்கல் தான். ஆனா நிறைய பேர் வந்து மலச்சிக்கல் தனக்கு இருக்குங்கிறத கூட அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஆக்சுவலா மலச்சிக்கல்னா என்ன அப்படின்னா ஒரு 2 days 3 days வந்து மலம் கழிக்கலைன்னா தான் மலச்சிக்கல் அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. காலையில் எழுந்தவுடன் மலம் கழிக்கணும். அந்த மலம் கழிக்கவும் நிறைய நேரம் வந்து எடுத்துக்க கூடாது. போனாங்க அப்படின்னா ஒரு 2 to 3 மினிட்ஸ்ல வந்து எவாக்குவேட், வெளியே தள்ளப்படணும். அது அப்படி அது இதுல எங்க தங்குதடை இருந்தாலும் அது பேர் மலச்சிக்கல் தான். ஸோ இந்த மலச்சிக்கலுக்கு நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இல்ல தீர்வு நாடுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எங்க சரி பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ 4 விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று வயிறு, மற்றொன்று கல்லீரல், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா குடல்ல இருக்கக்கூடிய 2. ஸோ இப்போ இந்த வயிறை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிட் செக்ரீஷன்ஸ் இருக்கணும்.
உணவு செரிமானம் ஆவதற்கு அமிலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஆசிட் செக்ரிஷனை நிறுத்தக்கூடாது. ஆசிட் செக்ரிஷன் நார்மலாக இருக்கணும். எதற்காக இது சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன அப்படின்னா கேஸ்ட்ரிக் அல்சருக்கு மெடிசன்ஸ் எடுக்க வந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ அது கொடுக்கக்கூடிய நிறைய மருந்து என்னன்னா ஆசிட் செக்ரிஷனை நிறுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் என்ன அப்படின்னா இந்த அல்சருக்கு மருந்து எடுக்கிறவங்களுக்கெல்லாம் மலச்சிக்கல் வந்து ஏற்படுவதற்குரிய காரணம் தான். பட் இன்னைக்கு டாக்டர்ஸ் கூட அதோட சேர்த்து ஒரு இதை கொடுத்துட்றாங்க. இன்றைய கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கு, இருந்தாலும் நம்ம கூட என்னன்னா அந்த ஆசிட் வந்து ரொம்ப முக்கியம், அதை நிறுத்தக்கூடாது அப்படின்னு. அடுத்து ரெண்டாவது என்னன்னா பித்த நீர் சுரப்பு. யூஸ்வலா வந்து இந்த பித்தப்பையில கற்கள் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுடைய ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல்ங்கிறது அவங்களுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரியா தான் இருந்திருக்கும், எப்பயுமே ஹிஸ்ட்ரியா இருக்கும். தூக்கம் சரியில்லாம இருப்பாங்க இந்த மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு. அப்ப என்னன்னா பித்த நீர் சுரப்பு வந்து நல்லா இருக்கணும். ஸோ பித்த நீர் சுரப்பு நல்லா இருந்தா மலச்சிக்கல் இருக்காது. மலச்சிக்கல் நல்லா இருந்தா பித்த நீர் நல்லா இருக்கும். அது வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட்டட் ஆகி இந்த கல்லா வந்து பைலா வந்து இருக்காது. ஸோ அதனால பித்தம் சுரக்கிற மாதிரி, அதிகம் சுரக்கிற மாதிரி நம்ம வந்து உணவு முறைகள் வந்து எடுத்துக்கணும். யூஸ்வலாக இன்றைய காலகட்டத்தில் கர்ப்ப காலத்துல வந்து பெண்களுக்கு அந்த போஸ்ட் பிரெக்னன்சி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பித்தப்பையில வந்து கற்கள் இருக்கு. அதற்கு அந்த நேரத்துல அவங்க எடுக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் பில்ஸும் ஒரு காரணமா இருக்கலாம். அந்த நேரத்துல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ், இன்னொன்று அந்த நேரத்துல அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தம் சீரா இருக்காது. அதனாலதான் அந்த வாமிட்டிங் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ அப்ப பித்தம் வந்து பைல் வந்து நல்லா இருக்கணும். அது அடுத்து ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்துள்ள உணவுகள். எதுக்காகனா நம்ம கட் பாக்டீரியாவுக்கு உணவா வந்து இருக்கணும். அடுத்து நல்ல மைக்ரோபயோம், உடல்ல வந்து நல்ல நமக்கு தேவையான மைக்ரோபயோம். இது நாலும் வந்து நம்ம ஒரு உணவை டார்கெட், மலச்சிக்கலுக்காக உணவை டார்கெட் பண்ணாலும் இல்லை ரெமடியை டார்கெட் பண்ணாலும் இதை நாளையும் நம்ம வந்து இது பண்ணி வச்சிருக்கணும்.
ஓகே, ஏன்னா நீங்க பேசும்போது சொன்னீங்க இந்த தூக்கமின்மை கூட கான்ஸ்டிபேஷனை கிரியேட் பண்ணும் அப்படின்னு. இது எப்படி லிங்க் ஆகுது டாக்டர்?
நாம் யாரெல்லாம் தூங்காமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைல் செக்ரிஷன் குறைஞ்சு போயிடும். இப்ப தூங்காம இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் நம்மளுடைய லிவர் டைம். ஸோ அந்த நேரத்துல தூங்காம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மெலட்டோனின் செக்ரிஷன் கம்மியா இருக்கும், கார்டிசோல், இது எல்லாமே இதாகும் பொழுது நார்மலா நமக்கு என்ன ஆகும்? ஏன்னா ஏன் காலையில எந்திரிச்சோடனே மலம் கழிக்கணும் அப்படிங்கிறோம், மாலை மலம் கழிக்காம காலையில நார்மலாவே நம்ம ஏன் காலையில எந்திரிச்சோடனே மலம் கழிக்கிறோம்? ஏன்னா அதோட ஆக்ஷன் நடந்து அப்பதான் வரும். ஸோ தூங்காமல் இருப்பவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பைல் வந்து கட்டி ஆயிடும். ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா தூக்கமின்மை கான்ஸ்டிபேஷனை வந்து உங்களுக்கு வந்து உண்டு பண்ணும். ஏன்னா இது போனாதான் இந்த பைல் கான்சென்ட்ரேட்டட் ஆகணும், கரெக்டாக போய் நம்ம குடல்ல வந்து விழுகணும், இங்கேருந்து பேங்க்ரியாட்டிக் லிபேஸ் வரணும், அது உணவோடு சேர்ந்து போகணும். அந்த டைஜஸ்ட் ஆகி போகும்பொழுது தான் அது ஒரு நல்லதாக போய் வாட்டர் கண்டென்ட்டை கொண்டு வந்து நமக்கு மலம் ஸ்மூத்தாக கழிக்க வைக்கும். அப்போ இது எல்லாமே இது பண்ணுறப்ப தூக்கமின்மையும் மலச்சிக்கலுக்கு ஒரு காரணமாக வந்து இருக்கும். ஸோ நம்ம நார்மலாக நாடி பார்க்கும் பொழுதே என்னம்னா சில பேருக்கு வந்து சொல்லுவோம், அலல் குற்ற வந்து நாடி வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கு அப்படிங்கிறது. ஸோ அதனால தூக்கமின்மையும் மலச்சிக்கலுக்கு வந்து ஒரு பெரிய அப்போ இது நாளையும் நம்ம மைண்ட்ல வந்து வச்சுக்கணும். டயட் ஆனாலும் சரி, ஹோம் ரெமடி ஆனாலும் சரி.
ஓகே. இப்போ உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கு, 2 நாள் 3 நாளுக்கு ஒரு தடவை தான் மலம் கழிக்கிறோம் அப்படின்னா, இவங்க உணவு முறையில என்ன மாற்றங்கள் பண்ணணும்? மருந்துகளா சித்த மருந்துகள் என்னெல்லாம் இதுக்கு இருக்கு?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மெயினாக இந்த மலச்சிக்கல்னாலே திரிபலா சூர்ணம் பேசிக் மெடிசன். இதுக்கு வந்து வயது விகிதாச்சாரமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வயது குழந்தையிலிருந்து மருத்துவரிடம் கேட்டு அவங்களுக்கு ஏத்தாப்புல டோஸ் எடுக்கணும். ஸோ திரிபலா சூரணம் பேசிக்காக எடுத்துக்கணும். நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்போதான் எனக்கு கொஞ்சம் இதாகுது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து எடுக்கலாம். இல்லை எனக்கு அது குடிக்க ஒரு மாதிரி இருக்கு, பொடியாக இது பண்ண அப்படி இருக்குன்னா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம். ஸோ அந்த திரிபலா சூரணம் தான் பேசிக்காக மலச்சிக்கலுக்கு ரொம்ப முக்கியமானது.
இது தேன்ல கலந்து சாப்பிடலாமா டாக்டர்?
தேன் ஆக்சுவலாக திரிபலா சூரணம் ஒவ்வொரு அனுபானமும் மாறுறப்ப வெவ்வேறு பலன் வந்து தரும். ஸோ இந்த திரிபலா சூரணமே வந்து தேனில் கலந்து சாப்பிடும்போது அல்சர்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அல்சருக்குலாம் ஒரு நல்ல ஹோம் ரெமெடி வந்து திரிபலா சூரணம் தேனில் கலந்து.
இது தேன்ல கலந்து நம்ம சாப்பிடும்போது constipation cure ஆகுமா டாக்டர்?
constipation அப்படிங்கிறப்ப நம்ம லியூக்வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான வெந்நீர்ல எடுக்கிறப்ப தான் அது நல்ல ஒரு பலன் தரும். ஸோ இப்போ வந்து திரிபலா சூரணம் கழிச்சலை உண்டு பண்றதுக்கும் இருக்கு.
ம்.
அதே மாதிரி திரிபலா சூரணம் கழிச்சல் ஆகிறவங்களுக்கு கொடுக்கறதும் இருக்கு. யூஸ்வலா வந்து பாத்தீங்க அப்படின்னா தயிரோடெல்லாம் கலந்து நம்ம திரிபலா சூரணம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு கழிச்சல் ஆகுதுன்னா அது நிக்க ஆரம்பிக்கும். அது மாதிரி அரிசி வடித்த முதல் நாள் கஞ்சி இருக்கு பாத்தீங்களா, அதுல திரிபலா சூரணம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா மலம் இருக்கும், அந்த கழிச்சல், அதாவது கழிச்சல் வந்து நிற்கும். ஸோ அதனால அனுபானம் மாறும் பொழுது சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் அனுபானம். நம்ம வெஹிக்கிளை மாற்ற மாற்ற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆக்ஷனும் வந்து மாறும். ஸோ அதனால அதை நம்ம பார்த்து இது பண்ணணும். அடுத்து குழந்தைகளுக்கு, நிறைய பேர் குழந்தைகளுக்கு வந்து மலச்சிக்கல் வந்து இருக்கும். ஸோ அப்போ குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லது வந்து கருப்பு உலர்ந்த திராட்சை தான். இப்ப இன்றைய காலகட்டத்தில் கை குழந்தைகள்ல இருந்து மலச்சிக்கல் இருக்கு. நிறைய மருத்துவர்கள் இன்னைக்கு மலச்சிக்கலுக்கு மருந்துகள் கொடுக்குறாங்க, குழந்தை மருத்துவர்கள் இல்ல வெளியில வந்து இதெல்லாம் வைக்கிறாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி நார்மலா நம்ம கருப்பு உலர்ந்த திராட்சை. ஸோ கருப்பு உலர்ந்த திராட்சையை வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். ஏன்னா இன்னைக்கு ப்ராசஸிங் பண்ண நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்றாங்க, கொண்டு வர இடத்துல நிறைய அந்த எச்சங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால நல்லா வாஷ் பண்ணணும். இப்போ ஒரு 5 மாதம் 6 மாத குழந்தைகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எவ்வளோ எடுக்குன்னா ஒரு 5 கருப்பு உலர்ந்த திராட்சை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு நல்லா ஸ்டெர்லைஸாக, அதாவது எந்த கிருமியும் இல்லாத ஒரு இதில் வந்து சில்வர் இதில் வெந்நீர் ஊற்றி மூடி வச்சிடணும். மறுநாள் காலையில நல்லா அதை மசிச்சு விட்டுட்டு, சுத்தமான கைகளில் மசிச்சு விட்டுட்டு அதை குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம்.
இது வந்து திராட்சையோட சேர்ந்து கொடுக்கணுமா, தண்ணி மட்டும் கொடுக்கணுமா?
தண்ணீர் மட்டும் கொடுக்கணும். கொஞ்சம் பல் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, அதாவது ஒரு 8 மந்த்ஸ்க்கு மேல போச்சுன்னா நல்லா மசிச்சு வந்து கொடுத்துடலாம். ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்ததுன்னா தண்ணீர் மட்டும் கொடுக்கறது வந்து நல்லது.
ஓகே, பெரியவங்களா இருந்தா ரெண்டுமே சேர்த்தே கூட எடுத்துக்கலாம்.
சேர்த்து எடுத்துக்கலாம். இப்ப பெரியவங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்ன சொல்றோம்னா, ஒரு வயதிற்கு மேலப்பட்ட குழந்தைகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு 10 திராட்சை. இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஏற மேக்சிமம் எவ்வளவு எடுத்துக்கலாம்னா 30 திராட்சை விதையோடு இருக்கணும். ஆனா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இதை எடுக்கக்கூடாது. அது மாதிரி யூரிக் ஆசிட் இருக்கிறவங்க, ஸோ அவங்கெல்லாம் இதை அவாய்ட் பண்ணிடணும். ஏன்னா இன்சுலின் ஸ்பைக் அதிகமாகும். யூரிக் ஆசிட் இருக்கவங்களுக்கு இது பியூரின் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், வலியும் வேதனையும் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் மலச்சிக்கல் இருக்கும், அவங்க இதை எடுத்தாங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஸோ அவங்க இல்லாமல் மற்றவங்க இதை வந்து அப்படியே அரைச்சு வந்து எடுத்துக்கலாம்.
அண்ட் இதுலயே வந்து எந்த கலர் திராட்சை எடுக்கலாம்ன்ற சந்தேகமும் கேட்குறாங்க.
எல்லாவற்றிற்கும் பெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு உலர்ந்த திராட்சை விதையோடு இருப்பது. ஏன் விதை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல அடிஷ்னலாக ரிசர்வெட்டால் இருக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு திராட்சைகள்ல விதைகள்ல இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அது துப்பிடுறாங்க. ஸோ அதை இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது துப்புன விதைகள்ல நார்மலா விதைகளை எடுத்து கேப்சூல் பண்ணி அந்த ஒரு கேப்சூலோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 3 rupees. Varicose வெயின்க்குலாம் அது நல்ல ஒரு மெடிசனா வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அதனால வந்து தயவு செய்து விதைகளை துப்பக்கூடாது, அதை நல்லா கடிச்சு வந்து சாப்பிட்றணும். ஸோ அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணலாம், நல்ல பலன் தரும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி. ஸோ அத்தியும் நல்ல ரிச் ஃபைபர் கண்டென்ட், அது மாதிரி அயன் கண்டென்ட்டும் வந்து இருக்கு. ஸோ இந்த அத்தியை என்ன பண்ணணும் அப்படின்னா 3 அத்தியை வந்து இரவு நேரத்துல நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு கொஞ்சம் டயபெட்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா 5 அத்தி கூட ஊற வச்சுக்கலாம். ஸோ ஊற வச்சுட்டு உலர்ந்த அத்தி இரவு நல்லா வெந்நீர்ல ஊற வச்சுட்டு காலையில அதை அரைக்கணும். அதை அரைக்கிறப்ப அதனுடன் சேர்த்து என்ன பண்ணா ஒன்று கனிந்த வாழைப்பழம் இல்லைன்னா கொய்யாப்பழம், இது ரெண்டையும் இது பண்ணிட்டு ஏதாவது ஒன்று இது பண்ணி அரைச்சிட்டு காலையில எம்டி ஸ்டமக்ல வந்து குடிக்கணும். ஸோ ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்கு, இது நம்ம சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, அவங்களுக்கே தெரியும். ஸோ ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழம் ஒன்று தான் போடணும், கனிந்த பழமாக தான் போடணும். ஸோ கொய்யா பழமும் என்ன அப்படின்னா விதைகள் இருக்கக்கூடிய பழுத்த கொய்யாப்பழம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் இருக்காங்க, இந்த காலேஜ் போறவங்க, ஸோ அவங்களுக்கெல்லாம் இது எடுக்கும் பொழுது கொஞ்சம் ரெகுலரைஸ் ஆகும். ஆனால் கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா டாக்டரை கேட்டு எடுக்கணும். ஏன்னா வேற ஏதாவது ரெண்டுலையுமே பொட்டாசியம் ஜாஸ்தி, வாழைப்பழத்துலேயும் பொட்டாசியம் ஜாஸ்தி, கொய்யாலையும் பொட்டாசியம் ஜாஸ்தி. நம்மளுடைய பதிவுகளில் பொதுவாக இந்த இதுல எல்லாம் நம்ம சொல்றது என்னன்னா, ஏன் கிட்னியை நான் சார்ந்து சார்ந்து சொல்றேன்னா, இன்றைய காலச்சூழல்ல அவங்களுக்கே தெரியறதில்ல. நிறைய பேர் வரும்பொழுதுதான் ஷாக்கிங்கா இருக்கு. பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்படைஞ்சவங்க. அதனால எல்லாரும் என்ன நினைக்கிறோம், சிறுநீரக பாதிப்புனா கால் வீக்கம், முக வீக்கம் இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இன்னைக்கு சிம்டம்ஸ் இருக்கிறது இல்லை, ஏசிம்டமேட்டிக். ஸோ அவங்க எடுத்துக்கலாம். அடுத்து இந்த செரிமானம், இந்த வயிறு உப்புசம் வரும் பாத்தீங்களா, அதனுடன் மலச்சிக்கல் இருக்கவங்க, பித்தப்பையில கற்கள் இருக்கவங்க, உடல் இளைப்புக்காக நாங்க ட்ரை பண்றோம். உடல் இளைப்பப்ப வந்து நார்மலா மலச்சிக்கல் வரும். ஏன்னா அவங்க டயட் வந்து சில பேர் லோ கேலரி டயட் எடுப்பாங்க, இல்லை வேற paleo diet, low keto diet, low carbo diet, ரொம்ப ப்ரோட்டீன் ஃபேட் ஜாஸ்தியாக இருக்கும், ஃபைபர் அவ்வளோவா கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. லோ கேலரியில் குவான்டிட்டி கம்மியாக இருக்கனால நார்மலாகவே வெயிட் லாஸ்க்கு இது பண்ணுறவங்களுக்கு constipation வரும். ஸோ அவங்களுக்கு ஒரு நல்லது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இந்த வெள்ளரிக்காய், கீரைக்காய்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அதை என்ன பண்ணணும், ஒரு ஃபுல்லாக எடுத்து நல்லா கொஞ்சம் தண்ணீர் விட்டு வந்து அரைச்சிடணும். அரைச்சதுல வந்து என்ன பண்ணணும்னா ஒரு கால் லெமன் அதில் பிழிஞ்சு விடணும். பிழிஞ்சு விட்டுட்டு அதனுடன் வந்து கொஞ்சம் பிளாக் சால்ட் கலந்து டெய்லி நைட்டு இதை படுக்கும் போகும்பொழுது ட்ரிங்காக வந்து எடுத்துகிட்டு வரணும். ஸோ அப்படி எடுத்துகிட்டு வரும்பொழுது இதில் என்ன இருக்குன்னா வாட்டர் கண்டென்ட் வந்து இருக்குது. ஸோ அதே ஏன்னா வாட்டரும் ஃபைபரும் ரொம்ப முக்கியம். இந்த ஃபைபர் தான் அதை புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி கொண்டு போகும். ஸோ வாட்டர் கண்டென்ட் இருக்கணும். வாட்டர் இல்லாமல் இப்போ இந்த மைதாலாம் எடுக்க சொல்றதுனால என்ன பிரச்சனைனா, நீங்கள் மைதால எவ்வளோ தண்ணியை ஊற்றுனாலும் அதை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
உறிஞ்சிட்டே இருக்கு.
ஸோ அதே மாதிரி தான் இந்த மைதா இந்த பரோட்டா இதெல்லாம் கீழே போகும் பொழுது கடைசியாக வருது மலக்குடல் எண்டில் போகிறப்ப அது என்ன பண்ணும்னா வாட்டர் அப்சார்ப் பண்ணி ஒரு ட்ரைனஸை வந்து உண்டு பண்ணிடும். அதில் ஃபைபரும் இருக்காது, இந்த ட்ரைனஸையும் உண்டு பண்ணிடும். இதையும் தவிர நிறைய காரணங்கள் இருக்கு. பட் பேசிக்காக மலச்சிக்கலுக்கு இது ஒரு காரணம் இருக்கு. ஸோ அதை வந்து இது தவிர்க்கும். இந்த குக்கும்பர், அந்த வெள்ளரிக்காய், கீரைக்காய்ன்னு சொல்றதும் லெமன் இந்த இது. ஸோ பெப்பரும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா சில பேர் கோல்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால பெப்பர். ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நைட் நைட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தீர்வாக இருக்கும்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த ஹோம் ரெமடிஸ் எல்லாம் இது பண்ண ஆரம்பிச்ச உடனே இம்மீடியட் ரிசல்ட் அப்படிங்கறத எதிர்பார்க்கலாமா டாக்டர்?
ஆக்சுவலாக இதோட அவங்க டயட், நீங்கள் முன்னாடி சொன்னீங்க பார்த்தீங்களா டயட், இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு பீஸாவும் பர்கரும் சாப்பிட்டாங்க அப்படின்னா கிடையாது. அப்போ என்ன அப்படின்னா ஒரு மலச்சிக்கல் இருக்கவங்க ஒரு நாளைக்கு போதுமான அளவு காய்கறி பழங்கள் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம எப்பயுமே சொல்ல அந்த 7 கப் ஃபார்முலா, பழங்கள் காய்கறிகள் ரெண்டும் வந்து பார்த்துக்கணும். இது ஒரு 4, இது ஒரு 3 கப் அப்படிங்கிறது எடுத்துக்கணும். ஸோ அது கண்டிப்பாக எடுத்துக்கணும். அடுத்து ப்ரோபயோட்டிக் ஏதாவது ஒன்று எடுக்கணும். மோர் எடுக்கிறீங்களா, தயிர் எடுக்கிறீங்களா, அது ரொம்ப முக்கியம். அடுத்து பால் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்து தான் யூஸ் பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னா பால் வந்து டைஜஸ்ட் பண்ணக்கூடிய என்சைம்ஸ் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே இருக்காது, ஒரு 9 வயதுக்கு மேலே இருக்காது.
அப்ப அதை தொடர்ந்து நம்ம பாலோ, சும்மா சும்மா காஃபி, டீ இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு என்ன உண்டு பண்ணும் அப்படின்னா மலச்சிக்கலை உண்டு பண்ணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னாலே போதும், நம்ம இந்த சொல்லக்கூடிய ஹோம் ரெமடிஸ் வந்து நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து மலச்சிக்கல் அப்படிங்கிறது பொதுவா எல்லாரும் சொல்றது என்னன்னா, அதை உடனே கவனிங்க அப்படிங்கிறது தான். இது எதனாலெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான விளக்கம், இது சரி பண்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் எங்களுக்காக விளக்கி சொன்னீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி.